ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். உங்களுக்கு வந்து நான் ஐடி போட்டு இப்படி தான் அமைச்சிருப்பேன். மேலே வந்து ப்ரைவேட் கீயை வந்து பாதி மட்டும் காமிப்பி காமிச்சிருக்கேன், மீதி பா மீதி காமிக்கல, என்ன ஷோ ஆகக்கூடாதுன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஒரு வீடியோ அமைச்சிருப்பேன். இந்த வீடியோவில் வந்து சார் வணக்கம், ஈத்தர் ஃபோர்ஸில் நான் உங்களுக்கு ஐடி போட்டுள்ளேன், வீடியோ பார்த்து ஓப்பன் செய்து பார்க்கவும் அப்படின்னு வீடியோ கொடுத்துருப்பேன். கீழே வந்து ரெஃபர் லிங்க் கொடுத்துருப்பேன். இதை நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா, இந்த லிங்க்கை அப்படியே காப்பி பண்ணிக்கிட்டு நீங்கள் வந்து ஈத்தர் ஃபோர்ஸு வந்து ஆப் வந்து இன்ஸ்டால் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா ஓப்பன் எப்படி பார்க்கறது அப்படின்னு சொல்லி கொடுக்குறேங்க. இப்போ வந்து கீழே வந்து எக்ஸ்ப்ளோர் எக்ஸ்ப்ளோர் மேலே வந்து சர்ச் பாக்ஸில் போயிட்டு அந்த லிங்க்கை வந்து நீங்கள் போடணும். மெயினாக வந்து இது கம்யூனிட்டி சைஸ் நீங்கள் பார்க்குறது எப்படி அப்படின்னு சொல்லித்தரேன். அந்த லிங்க்கை போட்டதுமே இந்த மாதிரி எத்ரியம் அப்படி வந்து டிக் ஆகும். இந்த எத்ரியம் வந்து டிக் பண்ணிக்கிட்டு அந்த கொடுங்க. ஓகேங்களா? இடிஹெச் அதை கொடுத்துட்டு இந்த மாதிரி இருக்கும். அது எப்படி இருக்கும்னா இப்படி இருக்கும், இப்படி இருக்கும். இப்போ நீங்கள் வந்து கனெக்ட் வாலெட் அப்படின்னு கொடுங்க. அங்கே ஆல் வாலெட்னு கொடுங்க. ஆல் வாலெட் கொடுத்துட்டு இதில் வந்து சேஃப் ஆல்னு வரும். செகண்ட் வரிசையில் ரெண்டாவதா சேஃப் ஆல் அது கொடுத்துட்டு இப்போ ஓபி மைனட் அப்படின்னு வரும். ஓபி மைனட் இப்போ கன்ஃபார்ம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஓப்பன் ஆகிடும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் யூசர் ஐடி பார்க்கலாம். நீங்கள் ரேங்க் ஃபஸ்ட் ரேங்க் இப்போ நான் பண்ணி கொடுத்ததை பார்க்கலாம். இதில் வந்து ஃபஸ்ட் ரேங்க் ஆக்டிவ்னு இருக்கும், ரெண்டாவதுலேருந்து மூணாவது இதெல்லாம் அப்கிரேட்னு இருக்கும். இதெல்லாம் நீங்கள் படிப்படியாக அப்கிரேட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு கீழே கம்யூனிட்டி சைஸ் வர வர கூட நீங்கள் அப்கிரேட் பண்ணிக்கலாம். இந்த இந்த இடத்துல தான் பார்க்கணும். My community size இங்கே ஜீரோன்னு இருக்க பாருங்கள், இந்த இடத்துல நீங்கள் பார்க்கணும். அதே மாதிரி டைரக்ட் ரெஃபரல் இங்கே பாருங்கள் ஜீரோ அப்படி. இதில் வந்து நீங்கள் டைரக்ட் ரெஃபரல் நீங்கள் சேர்த்துறது வரும். கம்யூனிட்டின்றது உங்கள் லீடர்ஸ் மூலியமாக இப்போ நான் சேர்த்துறது, என்னுடைய டீம் சேர்த்துறதெல்லாம் இங்கே வந்து உட்காரும், இதில் வந்து வரும். இது வந்துட்டு இது வந்து நீங்கள் வந்து உங்களுக்கு லெவலில் ஒர்க் ஆகும், அதாவது டவுன்லைனில் ஒர்க் ஆகும். இங்கே மூணு கோடு டவுன்லைன், இதில் ரெண்டு பேர் உட்காரும் உட்காருவாங்க. நீங்கள் சேர்த்தாத பட்சத்தில் முதல் ஃபஸ்ட் லெவலில் இருக்கிற ரெண்டு பேர் உங்களுக்கு வராது. ரெண்டாவதுல வந்து நாலு பேர் மூலிமா நைன்ட்டி பர்சன்ட் உங்களுக்கு தான் வரும். உங்களுக்கு ரெண்டாவது லெவலில் ஒருத்தர் இருந்தாலும் நீங்கள் வந்து இமீடியட்டாக ரெண்டாவது பண்ணணும்னு அர்த்தம். அதாவது நைன்ட்டி பர்சன்ட்ன்றது கிட்டத்தட்ட ஒரு ஆள் மூலிமா உங்களுக்கு முந்நூறுரூபா வரும் அப்படின்னு அர்த்தம். நாலு பேர் கிட்ட ஆயிரத்தி இரநூறுவா வரும். இந்த ரெண்டாவது லெவலுக்கு போகணுன்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முந்நூறுரூபா இருந்தால் ரெண்டாவது லெவலுக்கு போகலாம். ஆனால் அந்த ரெண்டு ரெஃபரல் கொடுக்கணும் டைரெக்டாக. அதுவும் உங்கள் பேர்லேயே நீங்களே உங்களுடைய சேஃபாலேருந்தே ஒரு மல்டி வாலெட் ரெண்டு வாலெட் கிரியேட் பண்ணி ரெண்டு இரநூத்தம்பது ரூபா ஐடி போடும் பொழுது உங்களுக்கு நானூற்றம்பது ரூபா உங்களுக்கே கமிஷனாக வந்துடும். அப்போ நீங்கள் செகண்ட் லெவல் போயிடலாம். ஒரு நூறுரூவா உங்களுக்கு எத்திரியமும் உங்கள் வாலெட்லேயே நிற்கும். அதாவது செகண்ட் லெவலுக்கு போகிறதுக்கு ஐநூறுரூபா இருந்தால் போதும். ரெண்டு wallet address, multi wallet address எப்படி கிரியேட் பண்ணி அனுப்புறதுங்கிற வீடியோவும் நம்ம உங்களுக்கு கொடுக்குறோம். ஓகேங்களா? அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. மூணாவது லெவலுக்கு இங்கே வந்து பார்த்தீங்கன்னா எட்டு பேர் வருவாங்க. ஒரு ஆள் மூலிமா ஐநூறுரூபா வீதம் எட்டு பேர் மூலிமா நாலாயிரம் ரூபாய் கிடைக்கும். நாலாயிரம் ப்ளஸ் ரெண்டாவது லெவலில் ஒரு ஆயிரத்தி இரநூறு, அது கிட்டத்தட்ட ஒரு ஐயாயிரம் ரூபாய். ஒரு ஆயிரத்தி நூறுரூவா முதலீடு செஞ்சீங்கன்னா உங்களுக்கு ஐயாயிரம் ரூபாய் நீங்கள் யாருமே சேர்த்தலைனாலும் ஃப்யூச்சரில் வர மாதிரி ஒரு வழி வந்து நீங்கள் பண்ணி வச்சிடுறீங்க அப்படின்னு அர்த்தம். அதே மாதிரி நாலாவது லெவலில் நிறைய பேர் டீம் போயிருக்கோம், அஞ்சாவது லெவலில் டீம் போயிருக்கோம். அஞ்சு லெவல் பண்ணி வச்சிட்டிங்கன்னா பெஸ்ட்டு, கிட்டத்தட்ட ஐம்பத்தஞ்சாயிரம் வரைக்கும் வரும். ஏன்னா நாலாவது லெவலில் ஐநூறுரூபா இன்ட்டு பதினாறு பேர் கிட்ட எட்டாயிரம் வரும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரம் ரூபாய், ஆயிரத்தி நூறுரூபா, கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐம்பது, ஆயிரத்தி நூறுரூவா இன்ட்டு பதினாறு பேர் கிட்ட முப்பத்தி ரெண்டு பேர் கிட்ட இருந்து வரும். இதில் அஞ்சாவது லெவலில் ஓகேங்களா, முப்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய் சம்திங் ஆச்சு. அப்போ எல்லாம் சேர்த்துனா டோட்டலாக ஒரு ஐம்பத்தஞ்சாயிரம் ரூபா உங்களுக்கு வருது. இந்த அஞ்சாவது லெவல் பேக்கேஜ் வெறும் ஐயாயிரம் ரூபா தான். ஓகேங்களா? இப்போ எத்திரம் ரேட் கம்மியாக இருக்கிறதுனால உடனே பண்ணி வச்சுக்கோங்க. சரிங்களா? Thank you.